அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். Wisdom Revolution three sixty degree என்ற தளத்தின் வாயிலாக நான் தினமொரு பயனுள்ள பதிவை வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பயனுள்ள பதிவு எதை பற்றி அப்படின்னா, தீபாவளி பண்டிகை பற்றி. இப்போ தீபாவளி பண்டிகை எப்படி உருவானது அப்படின்னா, நரகாசுரன் என்கின்ற கொடியவன், அரக்கன், அசுரன் வதம் செய்த நாள் தான் தீபாவளி பண்டிகையை நாம் கொண்டாடி வரோம். அது மட்டும் இல்லை, தீபம் ஒளியின் வழியாக அந்த இடர்பாடு என்கின்ற துன்பங்கள் அகலணும், அறியாமை என்கின்ற இருள் அ அகன்று தீப ஒளி, அதாவது மகிழ்ச்சிங்கிற ஒளியானது நம் வாழ்வில் பரவட்டும் அப்படின்னு சொல்லி தான் அந்த தீப ஒளி வந்து தீபாவளியாக காலப்போக்கில் மாறுது. தீபத்தின் ஒளி தீபாவளி அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ தீபாவளி பண்டிகை பொறுத்த வரைக்கும் பருப்பில்லாத சாம்பாரா அப்படிங்கிற மாதிரி பட்டாசு இல்லாத தீபாவளியா அப்படின்னு தீபாவளியும் பட்டாசும் இரண்டரை ஒன்று கலந்த பொருளாயிடுச்சு. இப்போ தீபாவளி அப்படின்னா நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளித்து புத்தாடை அணிந்து இனிப்பு சாப்பிட்டு அந்த கொடியவன் அழிந்த தினத்தை நம்ம மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ பட்டாசு எப்படி உருவானது அப்படின்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சீன மக்கள் இதை கண்டுபிடிச்சாங்க. இப்போ நம்ம சாப்பிட்ற உப்பு சோடியம் குளோரைடு, அதே மாதிரி பொட்டாசியம் நைட்ரேட் போன்ற வேதிப்பொருட்கள், அதாவது சல்ஃபரை கூட பொட்டாசியம் நைட்ரேட்டு, சில்வர் நைட்ரேட்டு இதெல்லாம் நம்ம சேர்க்கும்போது அது வெடிக்கும் போது ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு கலராக மாறும். அந்த பொட்டாசியம் நைட்ரேட்டு, சில்வர் நைட்ரேட்டு இதெல்லாம் வந்து அந்த இதில் சேர்க்கக்கூடிய ஒரு முக்கிய வேதிச்சேர்மம். இப்போ பட்டாசு சீனாவில் உருவானது. இப்போ தமிழ்நாட்டில், இந்தியாவில், குறிப்பாக கொல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தீப்பெட்டி தொழிற்சாலை கொல்கத்தாவில் கொண்டு வந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் அந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐயன் அப்படிங்கிறவரும் சண்முகம் அப்படிங்கிற ரெண்டு பேரும் கொல்கத்தாவுக்கு போய் அந்த தீப்பெட்டி எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு இங்கேருந்து போய் அதை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் சிவகாசியில் இந்த தீப்பெட்டி தொழிற்சாலையை உருவாக்குனாங்க. காலப்போக்கில் பட்டாசு உற்பத்தியாக அது மாறிடுச்சு. இப்போ தீப்பெட்டி மற்றும் பட்டாசு உற்பத்தியில் இந்திய அளவில், உலக அளவில், இந்திய அளவில் தொண்ணூறு சதவீத பட்டாசு எங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கன்னா சிவகாசியில். அதனால தான் தமிழ்நாட்டில் சிவகாசிக்கு வந்து குட்டி ஜப்பான் என்று ஒரு சிறப்பு பேரே இருக்குது. அந்த மாதிரி பட்டாசுக்கு புகழ்பெற்ற இடம் சிவகாசி. இப்போ பட்டாசுன்னு பார்க்கும்போது நம்ம இப்போ பண்டிகை எல்லாமே சில பகுத்தறிவு வாதிகள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு ஏழைகள் மீது ஏவப்படும் ஒரு வேட்டை நாய் தான் பண்டிகை அப்படின்றாங்க பகுத்தறிவுவாதிகள். அப்படி கிடையாது. இப்போ ஒரு பண்டிகை வந்தால் தான், அது பொங்கலாகட்டும், தீபாவளி ஆகட்டும், ரம்ஜான் ஆகட்டும், கிறிஸ்மஸ் ஆகட்டும், ஒரு பண்டிகை வரும்போது தான் உற்பத்தி. இப்போ நம்ம போடுற ட்ரெஸ்ஸுலேருந்து, சாப்பிட்ற அரிசியிலேருந்து, பருப்புலேருந்து எல்லாமே வந்து விவசாய பொருட்கள் எல்லாமே விற்பனைக்கு வரும். எல்லா தரப்பு வணிகர்கள், இப்போ துணி கடையாகட்டும், நகை கடையாகட்டும், மறுபடியும் மளிகை கடையாகட்டும், எல்லா தரப்பு மக்களும் அந்த டிரான்சாக்ஷன் ஆகும். இப்போ ஒரு பண்டிகை, குறிப்பாக இப்போ தீபாவளி வருதுன்னா எல்லா பொருட்களும் ரொட்டேஷன் ஆகும், பல கோடி வர்த்தகம் ஏற்படும். இந்த வர்த்தகம் எப்படி ஏற்படுதுன்னா, இப்போ பட்டாசு உற்பத்தி ஆகுன்னா அங்கே அதை நம்பி பல லட்சம் குடும்பங்கள் இருக்குது. துணிக்கடை வியாபாரம்னா துணிக்கடையில் பல லட்சம் குடும்பங்கள் துணிக்கடையில் வேலை செய்கிறாங்க. அதே மாதிரி நெசவ நெசவு, இப்போ நம்ம போடுற ஆடைகள் வந்து நெசவு பண்ணும்போது நெசவாளிகள், விற்பனையாளர்கள், வணிகர்கள், வியாபாரிகள், இப்படி எல்லாமே எல்லா தரப்பு இதுவுமே ஒரு ரொட்டேஷன் ஆகுது. அதனால் பண்டிகை என்பது ஏழைகள் மீது ஏவப்படும் வேட்டை நாய்ங்கிற அந்த இதெல்லாம் இதுக்கு பொருந்தாது. ஒரு பண்டிகை வரணும். இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு, இப்போ ஆயுத பூஜைன்னு ஒன்று வந்ததுனால தான் வருஷத்தில் ஒரு முறையாவது நம்ம நம்ம வண்டியை வந்து கழுவி அதுக்கு பூவும் பொட்டு வச்சு கும்பிடுறோம். அது ஒரு வகையில் மூட நம்பிக்கை என்று இருந்தாலும் அந்த ஒரு நாள் வரும்போது தானே நம்ம அதற்கு சிறப்பு செய்கிறோம். அதனால் இந்த பண்டிகை எல்லாமே நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தது வந்து ஒரு சமூக மேன்மைக்கான ஒரு விஷயமாக தான் பண்டிகைகள் இருக்குது. இப்போ பட்டாசு பார்க்கும்போது நம்ம பட்டாசு வச்சு தீபாவளி பண்டிகை பற்றி நான் ஒரு வாழ்த்து கவிதை எழுதியிருக்கிறேன். அந்த கவிதையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ தீபாவளி பண்டிகை பற்றி நான் எழுதிய வாழ்த்து கவிதை. இப்போ மகிழ்ச்சியும் மனநிறைவும் மத்தாப்பு ஆகட்டும், தோல்விகளும் துன்பங்களும் உடனே முடிந்து போகும் பொட்டு வேடியாகட்டும், சங்கடங்களும் சறுக்கல்களும் ஒளியில்லாத புஸ்வானமாகட்டும், தங்கள் இல்லத்திலும் உள்ளத்திலும் சந்தோஷம் சரவெடியாகட்டும், தங்களின் புகழ் அனைவருக்கும் கேட்கும் அணுகுண்டு ஒளியாக எட்டு திசைக்கும் கேட்கட்டும், தங்களது வெற்றிகரமான வாழ்க்கை தௌசண்ட் வாலா பட்டாசு போல தொடர்ச்சியாக வெடிக்கட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.